மஹிந்திராவின் எலக்ட்ரிக் ஆரிஜின் எஸ்யூவிகள் மிக சிறப்பான ஸ்டைலிங் அம்சங்கள், பல்வேறு நவீனத்துவமான வசதிகள், உயர்தரமான பேட்டரிகளை பெற்று பி சிக்ஸ் இ மற்றும் XEV nine E அப்படிங்கிற ரெண்டு மாடலை அறிமுகம் செஞ்சிருக்காங்க. ரெண்டு மாடலுடைய முக்கியமான பல்வேறு சிறப்பம்சங்கள் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த விவரங்கள், பேட்டரி தொடர்பான டெக்னாலஜி, விலை மற்றும் அனைத்து விதமான முக்கிய தகவல்களையும் ஆட்டோமொபைல் தமிழனில் தற்பொழுது பார்க்கலாம் வாங்க. கூப்பே ரக ஸ்டைல் பெற்ற XEV nine E model ஏற்கனவே சந்தையில் இருக்க எஸ்யூவி செவன் டபுள் ஓ அப்படிங்கிற மாடலை அடிப்படையாக கொண்டிருந்தா கூட, ஆனால் முற்றிலும் புதுப்பிக்கப்பட்ட ஒரு புதிய பிளாட்ஃபார்ம் எலக்ட்ரிக் ஆரிஜினா உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால அந்த மாடலுக்கு இந்த மாடலுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. அதனால இது எக்ஸ்யூவி செவன் டபுள் ஓ மாடலின் அடிப்படை கிடையாது. இது புத்தம் புதிய இங்க்லோ பிளாட்ஃபாரத்தில் எலக்ட்ரிக் ஆரிஜினுக்காக உற்பத்தி செய்யப்பட்டுள்ள இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் கூப்பே ஸ்டைலில் மிக நேர்த்தியான பின்புற அமைப்பு கொடுக்கப்பட்டு மிக தாராளமான இடவசதி மற்றும் பின்புறத்தில் அறுநூத்தி அறுபத்தி மூன்று லிட்டர் பூட் ஸ்பேஸ் கொடுத்திருக்காங்க. இந்த மாடலுக்கு ரெண்டு விதமான பேட்டரி ஆப்ஷனை கொடுத்திருக்காங்க. நாலு புள்ளி ஏழு மீட்டர் நீளம், ரெண்டு புள்ளி ஏழு மீட்டர் வீல் பேஸ், பத்தொன்பது அங்குல ஏரோ டிசைன் அலாய்வீல். இதை வந்து இருபது அங்குல அலாய்வீலாக கூட நமக்கு தேவைப்பட்டா மாற்றிக்கொள்ளலாம். மிக நேர்த்தியான எல்இடி ரேப் அரவுண்ட் விளக்குகள் என கவர்ச்சிகரமாக அமைந்திருக்கின்றது. ஒட்டுமொத்த தோற்றமும் வெளிப்புறத்தில் பல்வேறு நிறங்கள் கொடுக்கப்பட்டு மிக ஸ்டைலிஷான எல்இடி ரன்னிங் விளக்குகள், அதில் கொடுக்கப்பட்டுள்ள எல்இடி ப்ராஜெக்டர் விளக்குகள் என மிகவும் நேர்த்தியாகவும், அதே நேரத்தில் மேற்புறத்தில் மிக அகலமான பனாரமிக் சன்ரூஃப் ஆனது இலுமினேட்டட் விளக்குகளுடன் மஹிந்திரா இன்ஃபினிட்டி லோகோ என பல வித அம்சங்கள் ரொம்ப ஆடம்பரமாகவும் அதே நேரத்தில் ரொம்ப ஸ்டைலிஷாகவும் அமைந்திருக்கின்றது. இன்டீரியரை பொறுத்த வரைக்கும் மிக தாராளமான இடவசதி, அதிகப்படியான லெக் ரூம் மற்றும் ஷோல்டர் ரூம், ஹெட் ரூம் என அனைத்தும் மிக சிறப்பாக வழங்கப்பட்டு பொழுதுபோக்கு சார்ந்த அம்சங்களில் பல்வேறு சிறப்பம்சங்களை கொடுத்திருக்கின்றது மஹிந்திரா நிறுவனம். XEV nine E மாடலுக்கு ட்ரிபிள் ஸ்கிரீன் செட்டப் ஆனது முன்புறத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. முன்புறத்தில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த மூன்று ஸ்கிரீனும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு புள்ளி மூணு அங்குல இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம். இதுல வந்து தொடுதிரை கிளஸ்டர் மற்றும் பார்த்தீங்கன்னா இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் டிரைவருக்கு தனியாக, அதே நேரத்தில் வந்து உடன் பயணிப்பவருக்கான முன்புற பேசஞ்சருக்கு தனியாக வந்து இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அது தனியாக பன்னிரெண்டு புள்ளி மூன்று அங்குல செட்டப், அவங்க தனியாக என்ன வேணாலும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம் பொழுதுபோக்கு சார்ந்த அம்சங்களில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பின்புற பயணிகளுக்கும் ஆப்ஷனலாக வந்து அக்சசரிஸாக கொடுக்கப்படலாம் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம். பின்புறத்தில் கொடுக்கப்படுகின்ற பூட் ஸ்பேஸ் அறுநூத்தி அறுபத்தி மூன்று லிட்டராக கொடுத்துருக்காங்க XEV nine E மாடலுக்கு. இது வந்து ரொம்ப தாராளமான இடவசதி, பல்வேறு பொருட்கள் வைப்பதற்கு ஏற்ற வகையில் கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தத்தில் காரின் இன்டீரியர் மற்றும் சொகுசு தன்மையான வசதிகள் என எக்ஸ்டீரியர் பலவற்றிலும் மேம்பாடாகவும் புதிய தலைமுறையினர் விரும்பும் அதே நேரத்தில் எதிர்காலத்திற்கான பல்வேறு நவீனத்துவமான டெக்னாலஜியும் இந்த கார்களில் கொண்டு வரப்பட்டுள்ளது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகின்றது. காரின் இன்டீரியர்ல பல்வேறு பொழுதுபோக்கு சார்ந்த அம்சங்கள், அறுபது பிளஸ் செயலிகளை பயன்படுத்தும் வகையிலான ஓடிடி ஆப் என பலவற்றை கொடுத்திருக்காங்க. மேலும் ஸ்பீக்கர்ஸ் என அனைத்தும் பார்த்தீங்கன்னா உயர்தரமாக கொடுத்திருக்காங்க. சோனிக் ஸ்டூடியோ எக்ஸ்பீரியன்ஸை வழங்கும் வகையில் பதினாறு ஸ்பீக்கர்கள் கொண்ட Harman Kardon sound system, Dolby Atmos, A R ரஹ்மானுடைய theme அடிப்படையிலான பல்வேறு வசதிகளையும் இந்த காரில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் நாம் மிக முக்கியமாக பார்க்க போகிறது பேட்டரியுடைய ஆப்ஷன் மற்றும் பவர் ட்ரெயின் விவரங்களை தான். இரண்டு எலக்ட்ரிக் எஸ்யூவிகளும் X E V nine E, B six E என ரெண்டு மாடலுமே ஐம்பத்தி ஒன்பது கிலோவாட் ஹவர் மற்றும் எழுபத்தி ஒன்பது கிலோவாட் ஹவர் பேட்டரி பேக்கை பெறுகின்றது. ரெண்டுமே பிஒய்டி நிறுவனத்துக்கிட்ட இருந்து பெற்ற பிளேடு செல்களை பயன்படுத்தி தான் உருவாக்கியிருக்காங்க. அதனால சிறப்பான எனர்ஜி டென்சிட்டியை வழங்கும் வகையில் தயாரிச்சிருக்காங்க. இதனால சிறப்பான ரேஞ்ச் கிடைப்பதற்கு முக்கிய காரணமாக அமைந்திருக்கின்றது. முதல்ல ஐம்பத்தி ஒன்பது கிலோவாட் ஹவர் வேரியண்ட்டை பற்றி பார்க்கலாம். இந்த மாடல் இரநூத்தி முப்பத்தி ஒரு ஹெச்பி பவர், முன்னூற்றி எண்பது நியூட்டன் மீட்டர் டார்க்கை வழங்குது. இந்த மாடல்லே ரியர் வீலில் தான் எலக்ட்ரிக் மோட்டார் பொருத்தியிருக்காங்க. இந்த மாடலுடைய ரேஞ்ச் அதாவது பார்த்தீங்கன்னா ஏஆர்ஐ படி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே சராசரியாக இந்த மாடலுடைய ரேஞ்ச் நானூறு முதல் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது நிகழ்நேரத்தில். அடுத்ததாக பார்க்க போகிறது டாப் வேரியன்ட் எழுபத்தி ஒன்பது கிலோவாட் ஹவர் பேட்டரி பேக்கை பெறுகின்ற மாடல் இரநூத்தி எண்பத்தி ஆறு ஹெச்பி பவர், முந்நூற்றி எண்பது நியூட்டன் மீட்டர் டார்க்கை வெளிப்படுத்துது. இதனுடைய ரேஞ்ச் ஏஆர்ஐ படி பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டராக இருக்கலாம். டபிள்யூஎல்டிபி ஐரோப்பா டெஸ்ட் படி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பாக இந்த மாடலுடைய ரேஞ்ச் சராசரியாக நிகழ்நேரத்தில் ஐநூறு கிலோமீட்டருக்கும் கூடுதலாக வெளிப்படுத்தும் அப்படின்னு உறுதியாகி இருக்கு. D C fast charging, optional charger போன்ற வசதிகள் எல்லாம் இருக்கு. Regenerative braking, semi active suspension system, brake by wire தொழில்நுட்பம் மிக சிறப்பான வகையில் பிரேக்கிங் அம்சங்களுக்கு ஏற்ற வகையில் கொடுத்திருக்காங்க. பாதுகாப்பு சார்ந்த அம்சங்கள் ஆட்டோ பார்க்கிங் அசிஸ்ட் உள்ள camera, electronic parking brake, level two ADAS, முன்னூற்றி அறுபது டிகிரி கேமரா, ஏழு ஏர் பேக்குகளை நிரந்தரமாக கொடுத்திருக்காங்க இந்த மாடலில். இந்த மாடலுடைய விலை ரூபாய் இருபத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் ஆன் ரோடு ஆரம்ப விலை. எக்ஸோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரமாக இருக்குது. ஜனவரி பதினேழில் முழுமையான விலை விவரம் வெளியாகலாம். அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி அல்லது மார்ச்சில் வந்து இந்த காருடைய டெலிவரி தொடங்கும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பல்வேறு ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.